வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது யாருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கையில் உள்ள ரேகைகளும் குறியீடுகளும் ஒருவருடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறார்கள். கையில் உள்ள ரேகைகள் மாறக்கூடியதாகவும் இருக்கிறது. நேரத்திற்கு ஏற்றாற்போல் ஒரு சில கோடுகள் மாறிக்கொண்டே இருக்கக்கூடும். அவை நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அதாவது ஆயர்கலைகள் 64இல் ஜோதிட கலையும் ஒன்று. அதிலிருந்து பிரிக்கப்பட்டதுதான் கைரேகை. அந்த கைரேகையில் இன்று நாம் அரசாங்க வேலை யாருக்கு கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒருவரின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மர்மம் நிச்சயம் ஒளிந்திருக்கும். நமது கையில் இருக்கும் கோடுகள் நமது எதிர்காலத்தை தெரிந்து கொள்வதற்கு மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கிறது. கையில் உள்ள ரேகைகள் மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் சில கோடுகள் எப்பொழுதும் இருக்கும் மற்றும் எதிர்காலத்தை துல்லியமாக கணிக்க முடியும் என்று தெரிவிக்கப்படுகிறது. கையில் உள்ள சில ரேகைகள் ஒரு நபரின் வேலை அல்லது வணிகம் பற்றிய தகவலை தெளிவாக கூறுகிறது. அரசு வேலைக்கு ஆசைப்படுபவர்களுக்கு அரசு வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்று அதிகம் பேருக்கு சந்தேகம் இருக்கிறது. அதை தெளிவுபடுத்த இந்த பதிவை நாம் வெளியிட்டிருக்கோம். ஒருவருடைய உள்ளங்கையில் சூரிய ரேகையில் மேடு இருந்தால், அந்த மேட்டில் எந்த இடையூறும் இல்லாமல் நேர்கோடு இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை யோகம் உள்ளது. அரசு வேலைக்கான வலுவான யோகம் இவர்களுக்கு அதிகமாக உள்ளது என்றே தெரிவிக்க வேண்டும். ஒருவரது உள்ளங்கையில் சூரிய ரேகை மேடு இருந்தால், அந்த மேட்டில் உள்ள எந்த இடையூறும் இல்லாமல் இருந்தால், அதுவும் நேர்கோட்டில் இருந்தால் அது அரசு வேலை வலுவான யோகத்தை கொடுக்கும் என்றே தெரியப்படுத்த முடியும். ஒருவரின் உள்ளங்கையில் குருமேட்டை நோக்கி சூரிய ரேகை இருந்தால், கோடுகள் இருந்தால் அத்தகைய நபருக்கு உதவிகள் கிடைக்கும், அதிகாரமும் கிடைக்கும். அரசு அதிகாரியாவதற்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஒருவரது உள்ளங்கையில் புதன் மேடில் முக்கோண வடிவம் இருந்தால் அவர்களுக்கு அரசு வேலையும் உயர் பதவியும் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக தெரியப்படுத்துகிறார்கள். அதாவது சூரிய ரேகையில் மேடு இருந்தால், உங்கள் உள்ளங்கையில் சூரிய ரேகையில் மேடு அதாவது உப்பலாக இருந்தால், அந்த மேட்டில் எந்த இடையூறும் இல்லாமல் நேர்கோட்டில் இருந்தால் அவர்களுக்கு அரசு வேலைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. புதன் மேட்டில் முக்கோண வடிவம் இருந்தாலும் அரசு வேலைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. ஒருவருடைய உள்ளங்கையில் ஆயுள் ரேகை குருமேட்டை நோக்கி ரேகைகளை கொண்டிருந்தால் அத்தகைய நபருக்கும் அரசு வேலை கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகள் இருப்பதாக தெரியப்படுத்த முடியும்.
அதாவது ஒருவர் உள்ளங்கையில் ஆயுள் ரேகை குருமேட்டை நோக்கி ரேகைகள் கொண்டு அத்தகைய நபருக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளது. உள்ளங்கையில் குரு மற்றும் சனி மேடுகளுக்கிடையே விதி ரேகை மற்றும் தலைமை ரேகை குறுக்கிட்டு வெளியே வந்தால் அத்தகையவருக்கும் அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும் என்று தெரியப்படுத்த முடியும். ஒருவர் உள்ளங்கையில் குருமேடு மற்றும் சூரிய மேடுகள் தீர்க்கமாக இருந்தாலும் அவர்களின் திறமையை பொறுத்து அவர்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கும் என்றும் அரசாங்க வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்றும் தெரியப்படுத்த முடியும். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருப்பவர்கள் 30 வயதுக்குள் கண்டிப்பாக தேடி வேலையை வாங்கிவிட முடியும். உள்ளங்கையில் குரு மூலையில் ஏதேனும் உதவிக்கோடுகள் தெளிவாக தெரிந்தால் அந்த நபர் விரலில் அரசாங்க வேலை பெற முடியும் என்பதை குறிக்கிறது. இந்த பதிவில் நாம் அரசாங்க வேலை யாருக்கு என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.